திருச்சிற்றம்பலம். நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதார் பாலொன்று பற்றினால் பண்பின் பயன் கெடும். கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள் மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே. நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதார் பாலொன்று பற்றினால் பண்பின் பயன் கெடும். அறநூல்களை கற்று கற்றபடி நிற்பவர்களால் மட்டுமே பயணத்தின் முடிவாகிய உச்சி என்று சொல்லப்படும் ஆன்ம லாபத்தை அடைய முடியும். மாறாக உலக இச்சைக்கு வழிகாட்டும் கல்வியை கடைபிடிப்பவர்கள் ஐம்புலன்களால் அடையும் இன்பத்தை சிறிது காலம் மட்டுமே அனுபவிப்பர். பாலொன்று பற்றினால் பண்பின் பயன் கெடும். சுவை தரும் பாலின் நிறம் வெண்மையாக இனிமை உடையதாக இருந்தாலும் பாத்திரத்தில் பழுதிருந்தால் பாலின் தன்மை கெடும். அதேபோல் மனிதர்கள் கற்றவர்களாக அறிவுடையவர்களாக இருந்தாலும் மேன்மை அடையச் செய்யும் நல்ல நூல்களை மனிதர்களை துணை கொள்ளாவிடில் அவர்கள் வாழ்வும் நோக்கமும் பயனற்று போகும். கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள் மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே. பறவைகளிடமிருந்து உணவுப் பொருட்களை பாதுகாக்க வேண்டுமென்றால் கையில் குச்சியை பிடித்திருந்தால் போதும், பறவைகள் நெருங்காது. அதேபோல் அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்லும் ஆசை, கோபம், மோகம், ஆச்சரியம் முதலான தீய குணங்கள் நம்மை அணுகா வண்ணம் ஞான நூல்களாகிய குச்சியை கொண்டு விரட்டியடிக்கலாம். மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே, பலரும் இதை அறியாமலேயே மயங்கி திரிகின்றார்கள் என்று வருந்துகிறார். அன்பே சிவம். அடியார்க்கு அடியேன்.